திருவள்ளூர் திருவள்ளூர் ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷன் வந்து புது ஆஃபீஸ் பேரர்ஸ் எல்லாருமே இந்த வருஷம் பதவி ஏற்கிறாங்க. ஸோ லாஸ்ட் நாங்கள் ஒரு பதினாலு வருஷமாக பண்ணது, அதோட ஃபண்டமெண்டல் வச்சு இப்போ புது கமிட்டி வந்து நல்லா அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட நோக்கமாக இருக்கும். அது எல்லாரோட சப்போர்ட், உங்கள் சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும். எங்களோட அழைப்பை ஏற்று தமிழ்நாடு ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷனோட advisor mister Ranjan and Tamil Nadu roller skating அசோசியேஷனோட president doctor Prakash Kumar ரெண்டு பேரும்.
நேஷனல் மெடலிஸ்டாக இருந்தாப்புல டெல்லியில். அவன் என் பையன் வந்து இப்போ எயித்து படிக்கிறான். அவன் வந்து ஹாக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான். ஹாக்கியை நம்ம திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் டெவலப் பண்ணி இப்போ ஃபஸ்ட்டு. அவன் முன்னாடி ஸ்பீடில் தான் இருந்தாப்புல. லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து ஹாக்கி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால ஒரு டீமை க்ரியேட் பண்ணி இப்போ ஏதோ காட் கிரேஸ் நல்லபடியாக ஒரு கிளப்பை நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து சொன்னேன், எனக்கு பேரண்ட்ஸு ஸ்டேட்டஸ் தான் எனக்கு முக்கியம். என் பசங்க எனக்கு முக்கியமே கிடையாது. எனக்கு அது ரொம்ப ஒரு ஆசை. அப்புறம் அவங்கள வழி நடத்துகிற கோச் இவங்களுக்காக எவ்வளோ நாள் கூட நான் என்னை அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறேன். எப்பவும் பர்ஃபெக்டாகவும் ரெஸ்பான்சிபிலிட்டிஸாகவும் இருப்பேங்கிறத இந்த இடத்துல நான் ஆணித்தரமாக உறுதியளிக்கிறேன்.
Thank you, Mister Thank you so much, sir, for this kindly inauguration of the website. And now, work procedure.
Very good evening. Uh, so we made a small.
மாலை வணக்கம். இன்று நாம் பதினெட்டாவது ஆண்டு திரு திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷனுடைய பதினெட்டாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் இந்த தருணத்தில் திருவள்ளூர் மாவட்டம் ரோலர் ஸ்கேட்டிங் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த மூன்று குழந்தைகள் உலகத்தரத்தில் நடந்த வேர்ல்டு கடந்த உலக சாம்பியன்ஷிப்பில் வெண்கல பதக்கமும், மற்ற இரண்டு குழந்தைகள் மிகவும் சிறப்பாக பங்கெடுத்து திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் தமிழ்நாடுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்ததற்கு சார்பாக இன்று அவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். மேலும் ஒன்பது தேசிய அளவில் நடந்த போட்டியில் ஒன்பது ஸ்கேட்டர் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மிகவும் சிறப்பாக பங்கெடுத்து திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் தமிழ்நாடு ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷனுக்கும் பெருமை தேடி தந்திருக்கார். அவரை கௌரவிக்கக்கூடிய நிகழ்ச்சி இன்று நடந்தது. அதே தருணத்தில் திருவள்ளூர் மாவட்ட ரோலர் சங்க நிர்வாகிகள் புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் இன்று பதவி ஏற்றுக்கொண்ட ஒரு தருணம். இந்த மகிழ்ச்சியை வந்து உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்ல ஸ்கேட்டிங் வந்து இருக்குங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஸ்கேட்டிங்ல மொத்தம் பதினோரு டிசிப்ளின் இருக்கு. அதுல வந்து ஸ்கேட் போர்டு என்ற ஒரு ஒரு டிசிப்ளின் வந்து ஒலிம்பிக்ல சேர்த்திருக்காங்க. அதுலயும் வந்து நம்ம தமிழ்நாடுல சேர்ந்த குழந்தைகள் மிகவும் சிறப்பாக பங்கேற்றிருக்கிறார்கள். வருங்காலத்தில் நம் இந்தியாவிற்கு ஒலிம்பிக் மெடல் வெல்வார்கள் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
ஸ்கேட்டிங்க்கு தமிழ்நாடு அரசாங்கம் எந்த அளவுல வந்து உதவி?
மிக மிக சிறப்பாக இந்த பலவிதமான உலக தரத்தை சேர்ந்த பலவிதமான ஸ்கேட்டிங் கிரவுண்டுகளை, மைதானங்களை அமைத்திருக்காங்க. ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் இருக்கு. இப்பொழுது கடந்த மாதம் நடைபெற்ற நேஷ தேசிய அளவில் நடந்த சாம்பியன்ஷிப்ல கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் நடந்தது. அதற்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் நான்கு உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு மைதானங்களை அமைத்து தந்திருக்காங்க. மதிப்பிற்கு மரியாதைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் அவருடைய தலைமையில் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அது எங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்திருக்கு.
சார், இப்போ ஸ்கேட்டிங் வந்து எந்த அளவுக்கு இருக்கு சார்? பசங்க உங்களுடைய ஸ்போர்ட்ஸ் நிறைய கபடி, கிரிக்கெட் அப்படி போகுது. ஸ்கேட்டிங் எந்த அளவுக்கு இருக்கு?
ஸ்கேட்டிங் வந்து முதல்ல வந்து ஒரு காட்சி விளையாட்டா தான் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு காம்படிட்டிவ் ஸ்போர்ட்டா இருக்கு. தமிழ்நா இந்திய அளவுல வந்து மற்ற இந்த விளையாட்டுகளுக்காக அங்கீகாரம் இருக்கு இல்லைங்களா? மெடிக்கல், இன்ஜினியரிங் சீட்ஸ் அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான மருத்துவ சீட்ஸும் இன்ஜினியரிங் சீட்ஸும் நம்மளுடைய ஸ்கேட்டர்ஸ் தான் அதிகமா வென்றான்றது ஒரு பெருமையா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து மிக அதிக அளவில் பயன்பெறுகிறது வந்து தமிழ்நாடு ஸ்கேட்டர்ஸ் தான் சொல்லலாம். கிட்டத்தட்ட தலைவர் பிரதாப் குமார் அவர்கள் கூறியது போல கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய்க்கு மேலாக உதவித்தொகை ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டுள்ளது என்று இந்த தருணத்தில் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இந்த அசோசியேஷன் வந்து அரசால வந்து அங்கீகரிக்கப்பட்ட அசோசியேஷன்.
ஆமா, இது வந்து உலகளவிலும் Federation International of Roller Skating அமைப்பிலிருந்து ரெகக்னைஸ் பண்ணதான் நம்மளுடைய தேசிய அமைப்பில் இருக்க Roller Skating Federation of India. அந்த ரோலர் ஸ்கேட்டிங் ஃபெடரேஷனோட Indian recognition Tamil Nadu roller skate அசோசியேஷனுக்கு sports development of Tamil sports development of Tamil Nadu இருக்கு இல்லையா, அதனுடைய அங்கீகாரம் இருக்கு. தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியேஷனோட அங்கீகாரம் இருக்கு. நம்மளுடைய அமைப்பு தான் அங்கீகாரம் பெற்ற அமைப்பு. நம்மளுடைய குழந்தைகளுக்கு தான் மருத்துவ மற்றும் இன்ஜினியரிங் சீட்ஸும் எல்லா உதவித்தொகையும் ஊக்கத்தொகையும் மற்றும் இது அங்கீகாரமான ஒரு அமைப்பு.
குமார் தமிழ்நாடு மாநில ரோலர் ஸ்கேட்டிங் அமைப்பினுடைய தலைவராக இருக்காங்க. இந்த அமைப்பு தமிழ்நாட்டில் இருபத்தி முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ஸ் செயல்படுது. திருவள்ளூர் மாதிரி கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டங்களிலும் நம்முடைய அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பு சார்பாக மாவட்ட அளவில் தேர்ந்தெடுத்து மாநில அளவுக்கு வருவாங்க. மாநிலத்தில் தேர்ந்தெடுத்து நேஷனல் லெவலில் போவாங்க. நேஷனல் செலக்ட் ஆகிறவங்க இன்டர்நேஷனல் போறாங்க. இதுதான் என்னுடைய அமைப்பினுடைய சாராம்சம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ திருவள்ளூர்ல மரியாதைக்குரிய ரஞ்சன் சொன்ன மாதிரி இந்தியாவிலே ஒரே ஒரு மெடல் தான் நம்ம வாங்கினோம். அது திருவள்ளூர் மாவட்டம் தான். மிருதுலான்னு ஒரு பாப்பா வாங்கியிருக்காங்க, பிரான்ஸ் மெடலு. உலக அளவில் நடந்த போட்டியில வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி உலக அளவில் நடந்த போட்டியில பல பேர் வந்து பங்கெடுத்துக்கிறதே பெரிய விஷயம் இந்த விளையாட்டை பொறுத்த வரைக்கும். இந்த முறை நாங்கள் வந்து பல போட்டிகளில் வந்து நாலாவது ஐந்தாவது பிளேஸ் வந்து பல ஈவெண்ட்ஸ்ல வந்திருக்காங்க. அடுத்த முறை கண்டிப்பா ஒரு பத்து கோல்டு ஒரு இருபது சில்வர் வாங்குவாங்கன்னு எங்களுடைய எதிர்பார்ப்பு.
சார், மக்கள் முன்னாடி பரவலா என்ன இருக்குன்னா, அசோசியேஷன்ல சேர்ந்தவங்க மட்டும்தான் வந்து அந்த பிரைஸ் எல்லாம் வாங்குறாங்க. இப்ப இண்டிவிஜுவலா போனா அந்த மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பரவலா ஒரு இந்த ஸ்போர்ட்ஸ்ல எல்லா ஸ்போர்ட்ஸ்
இந்த அமைப்பு இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் அசோசியேஷன்ல இருக்கிறவங்க பசங்க யாருமே இந்த இதுல கிடையாதுங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னா அது மாதிரி யாரும் அந்த மாதிரி தவறான கருத்து, அந்த மாதிரி செய்தி வந்து தவறான செய்தி இந்த அமைப்புல அது கிடையாது.
அது எல்லா ஸ்போர்ட்ஸுமே இருக்குன்றாங்க.
இல்ல, இந்த அமைப்புல கிடையாது.
சார், வெளியில ஸ்போர்ட்ஸ் எப்படி இருக்கு சார் ஸ்கேட்டிங் அசோசியேஷன்?
அதாவது இப்போதைக்கு வந்து எல்லாமே வந்து எல்லா ஸ்போர்ட்ஸை விட்டுட்டு இப்போ ஸ்கேட்டிங்ல தான் சேரணும்னு சொல்லி எல்லா பேரண்ட்டும் வந்து வராங்க. பிள்ளைகளும் அதுக்கேற்ற மாதிரி அஹ், அதிகமான ஒரு அ- அரசாங்கத்தினுடைய உதவி பெறுறதோ, அரசாங்கத்து மூலியமா பணி கிடைக்கிறதோ, அரசாங்கம் மூலியமா கல்லூரி பள்ளியில சீட்டு கிடைக்கிறதோ, ஸ்கேட்டிங்ல தான் இந்த கடந்த ஐந்து ஆண்டுகள்ல அதிகமா நாங்க பார்க்கிறோம்.
நைன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் வந்து ஸ்கேட்டிங்கில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். லாஸ்ட்டாக நடந்த World Championship, World Skate Games twenty twenty four இத்தாலியில் நடந்தது. அந்த இத்தாலி அந்த கேமில் இந்தியன் டீம் ரெப்ரசன்ட் பண்ணி ரோலர் டர்பின்ற ஈவெண்ட்டில் have won bronze medal with my team. It's it's a biggest achievement really. Uh, we are proud to be, we all were Indian skaters now. Uh, I have to thank uh, especially my coach who made me capable uh, to achieve this, and also the support from the Tamil Nadu government. Uh, அவங்க தான் எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி they took the whole expense uh, to going to Italy and to uh, make our participation. Uh, we are really thankful for the uh, Tamil Nadu uh, government and for uh, all the support from our uh, Tamil Nadu Association, T N R S A, and uh, we are from Tiruvallur district. We are more thankful to our district and our state and uh, R S F I. Um, and this is uh, really a great moment and have placed a bronze medal in the World Championship uh, along with my team. Uh, I really thankful for the government to sponsor us, and I'm very proud of this. Uh.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்ல உங்களோட முயற்சி எப்படி இருக்கு இந்தியா சார்பா?
Um, in the World Championship we won. Uh, further இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி uh, we'll be surely capable to win in further competitions.
ரீசெண்டாக நடந்த இன்டர்நேஷ்னல் வந்து World Skate Games Italy twenty twenty four நடந்துச்சு. ஸோ அதில் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வேர்ல்டு லெவலில் ஃபோர்டீன்த் ரேங்க் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். So I am so proud to be an Indian skater. So வரக்கூடிய அடுத்த வேர்ல்டு கேம்ஸில் இன்னும் பெஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி நான் வேர்ல்டு சாம்பியன் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். இதுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. Thank you so much Tamil Nadu government.
நான் வேதாந்த் அகாடமி ஸ்கூலில் படிக்கிறேன். ஸோ லாஸ்ட் டென் இயர்ஸாக நான் ஸ்கேட்டிங் ஃபீல்டில் இருக்கேன். ஸோ இந்த லாஸ்ட் டூ இயர்ஸாக நான் இன்லைன் ஃப்ரீ ஸ்டைல் கேட்டகரியில் state, national and international achievements பண்ணியிருக்கேன். இப்போ கடைசியாக நடந்த World Skate Games Italia twenty twenty ஃபோரில் நான் நைன்த் ரேங்கிங் எடுத்திருக்கேன். அந்த இந்தியாவில் இந்த வாட்டி ஃபஸ்ட் டைமாக ஒரு லீஸ்ட் ரேங்கிங்காக இருக்குது. நான் four point two seven zero செ செகண்ட்ஸில் இந்த காம்படிஷன் ஃபினிஷ் பண்ணி ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு Tamil Nadu and India government and state and district government எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ என்னோடய ஸ்பெஷல் தேங்க்ஸை கோச்சுக்கும் என் பேரண்ட்டுக்கும் அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இந்த டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனுக்கும் சொல்லிக்கிறேன்.
நீங்க எல்லாம் எந்த ஏஜ் கேட்டகரியில வரீங்க?
நான் செவன்டீன் இயர்ஸு, அவனும் செவன்டீன் இயர்ஸு.
ஆக்சுவலி ஸ்கேட்டிங்கில் மொத்தம் டுவெல் ஈவெண்ட்ஸ் அங்கே கண்டக்ட் ஆச்சு. லைக் என்னோட இது வந்து என்னோட ஈவெண்ட் வந்து roller derby and he's from inline free style and he's from roller free style.
Roller free style.
So different events. எங்களோட ரோலர் ரோலர் டர்பி ஈவெண்ட்டில் we won bronze and as like that different ஈவெண்ட்ஸில் they have made placement.